வேறு லெவலில் பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அயலி இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டுறாங்க மோனிகா முன்னாடி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இங்கிலீஷில் ப்ளே ஆச்சுன்னா பாஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்கிற செட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஆடியோ ட்ராக்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். அதை தமிழுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். காலையிலேருந்து ஒவ்வொரு வீடியோ கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் விசி வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோனிகா தன்னோட பாவையை கூட்டிகிட்டு அங்கே போயிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரித்திகாங்கிறது தெரிஞ்சிடுச்சுன்னா கடுப்பில் இருக்காங்க நம்ம இந்திரா. நான் போய் அவளை கூட்டிகிட்டு போகாதன்னு சொல்லியும் ரித்திகா இந்த அளவுக்கு மோனிகா பேச்சை கேட்டுட்டு செய்கிறானா, நான் அவளை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாசா போகிறாங்க. அண்ணி இப்படியெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்களே, அங்கே மோனிகாவோட சதி திட்டத்தை நம்ம முறியடிச்சாகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. உடனே ரித்திகா வந்து பார்க்குறாங்க, தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம அயலியும் சிவாவும். அக்கா வேணாங்க்கா அப்படின்னு சிவா பேசும்போது, என்ன உங்கள் தங்கச்சியை காப்பாற்றலான்னு வரீங்களா? நீங்கள் இங்கே சதி வலையில் சிக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்தோம். நீங்கள் ரித்திகாவை பார்த்தோன்னே என்ன பண்ணுவீங்க? கண்ணா அப்படின்னான்னு கத்துவீங்க. சுற்றி எத்தனை பேர் வந்து மைக் வச்சுட்டு நிற்கிறாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது மோனிகாவோட வலை என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. சரி பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே, என்ன செல்லம் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்துட்டீங்களா? ரித்திகா பரவாயில்லையே, எனக்கு முன்னாடியே பாவையை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே சுத்தமாக மோனிகாவுக்கு ஒன்றும் புரியல. என்னது ஃப்ரெண்டு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்திராணினா இந்திராணி தான். அவங்க வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே எல்லா இடத்துலையும் பக்குவமாக வந்து நடந்துக்கிறது. ரித்திகா பரவாயில்லம்மா, நீ ஒரு நல்ல காரியம் வந்து பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்து முடித்த உடனே இப்படியெல்லாம் வந்து நடந்துப்பான்னு நினச்சி கூட பார்க்கலையேன்னு சொல்லிட்டு கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க மோனிகா. சிரிச்சுக்கிட்டே ரித்திகாவை வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம இந்திராணி. இழைய நினச்சிக்கிட்டு இருக்க என்ன வெறுப்பேற்றணுனே, மொத வாட்டி நீ இங்கே ஏன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க கரெக்டாக? எப்படி இருந்தாலும் நீ வீட்டுக்கு வரதானே போகிற, அங்கே இருக்குது உனக்கு செம்மையாக வந்து ஒவ்வொரு பதிலடி கொடுக்க தான் போகிறேன். இந்த இந்திரா யாருங்கிறத வீட்டில் வந்து நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. பாவை, இந்த அம்மா கிட்ட பேசாத, இந்த அம்மாவை எல்லாரும் வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே நீ இங்கே வந்திருக்கணும். உன்கிட்ட நான் பேச மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாவை வந்து மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அயலியும் சிவா வராங்க. இது எல்லாம் இவங்களோட நாடகம் தானா? ச்சே, நம்ம ஒன்று நினச்சது வேற ஒன்று நடந்திருக்கேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மோனிகா. அப்பன்னு பார்த்து மோனிகா முன்னாடி, என்னம்மா இப்படியெல்லாம் சதி வேலை பண்ணால் நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? இவ எப்படி நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து யோசிக்கிறா? அவ்வளோ பெரிய இந்திராணியே நம்ம விஷயத்தில் வந்து ஏமாந்துருவா. இவங்க அதுக்கும் மேலே வந்து யோசிக்கிறாங்க. இவங்க யாராக இருக்கும்? நீ ஒவ்வொரு வாட்டியும் நான் எல்லா திட்டத்தையும் வந்து யோசிச்சு வச்சா அதை முறியடிக்கிறதே வேலையாக வச்சிருக்க. மரியாதையாக நீ என்கிட்ட வந்து சேர்ந்துரு. நான் உனக்கு நீ தேவைப்படுறத விட அளவுக்கு அதிகமாகவே நான் உனக்கு தரேங்கிற மாதிரி விலைக்கு வாங்க பார்க்குறாங்க.
ஓ அப்படிங்களா, உங்களால் யோசிக்க முடியாத விஷயத்த நான் யோசிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் முயற்சி பண்ணலாம், இது உங்களோட லாபகரமான செயல். ஆனால் பாசத்துக்கும் விசுவாசத்துக்கும் உனக்கு அர்த்தம் தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும் நக்கல் அடிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் மோனிகா ஏதாவது ஜெயிப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லி சிவாவும் வந்து செம்மையாக கலாய்க்கிறாங்க. என்னடா சாதாரண ஒரு இடத்துல இருக்கும்போதே நீங்கள் இந்த ஆட்டம் போடுறீங்களே, நான் எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியுமா, யார் எங்கே இருக்கோன்னு தெரியல மேடம், உங்களுக்கு நான் வேணால் சாம்பிள் காட்டட்டுமா அப்படின்னு சிவா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, வேணாங்க மேடமுக்கு இப்பயே எல்லாத்தையும் காட்டி புரிய வச்சா அப்புறம் நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, போக போக வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி சொல்கிறியா எலி, சரி சரி இவகிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுங்கிற, சரி நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. அக்கா கோபப்படாதீங்க அக்கா, செழியன் பார்த்தீங்களா மாமா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு, எல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் அவ்வளோ சாதிச்சிருக்காருக்கா. உண்மையாகவும் நேர்மையாகவும் அவர் இந்த ஃபீல்டில் இருக்கிறனால ஒரு பரிசு விழா வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் இருக்கிறணுன்னு நீங்களும் நினச்சிருப்பீங்கள, நான்லாம் சத்தியமாக வந்து நினச்சதே இல்லை. பாவைக்காவது இங்கேயே இருங்கக்கா, அவர் சந்தோஷமாக இருக்கார், அதில் நம்மளும் கொஞ்சம் பங்களிப்பு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே என்னமோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் என் மனசை மட்டும் மாற்றணும்னு செழியன் நினைக்கிறாரோ இல்லையோ, நீயும் அயலியும் நல்லா வந்து யோசிக்கிறீங்க. சரி சரி நானும் பார்க்குறேன் இது எத்தனை நாள், வீட்டுக்கு ரித்திகா வரட்டும், அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோனிகா தான். மோனிகா பேச்சை கேட்டு கேட்டு ரித்திகா வந்து டோட்டலாக வந்து மாறிட்டா. இன்னும் என்னென்னலாம் வந்து செய்ய போகிறான்னு தெரியல. இவ எப்படி உன் தங்கச்சியாக இருக்கா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அயலி. அவளுக்கு அடுத்தடுத்தது என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாது. இதுவே நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பை வந்து கொடுத்துருந்தீங்கன்னா மோனிகாவுக்கு அவள் தான் உங்களை விட பெரிய எதிரியாக இருக்கா. அந்த சந்தர்ப்பத்தை அவள் பயன்படுத்திக்கிட்டு இப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா ரித்திகாவும். ரித்திகாவை மாற்றிடலாம் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் ரித்திகாவை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செலினை வந்து பார்க்குறாங்க தூரத்துலேருந்து. என்னை மன்னிச்சிருமா, நீ தயவு செஞ்சு இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி பேசுகிறதுக்காக வரப்ப நம்ம இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு போகலான் இருக்கிறப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, எங்கள் ரெண்டு பேரையும் தனியாக வந்து உட்காந்து பேச வைக்கலான்னு பார்க்குறீங்களா? இல்லைக்கா, பாவை பாவம், அவள் வந்து கொஞ்சம் தூரம் வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு அங்கேருந்து வராங்க. அப்பா அம்மாவும் தனியாக பேசட்டும்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நீ இவ்வளோ தூரம் எனக்காக வந்தேன்னு சொல்லி நான் சந்தோஷப்படுறதா இல்லை உன் மனசு மாறப்போகுதுன்னு நினச்சி நான் மகிழ்ச்சி அடையிறதான்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நான் இப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் ரித்திகா தான். என் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா, அதனால தான் நான் இங்கே வந்தேன். இல்லாட்டி நீங்கள் யார் முதல்ல, என் வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, உங்களுக்காக நான் ஏன் இங்கே வரப்போகிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப இப்படியெல்லாம் சொல்லாத, நான் எவ்வளோ முக்கியமான ஆள்னு உனக்கு தெரியாதா என்னன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, என்கிட்ட எதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மோனிகா வந்து பார்க்குறாங்க, ரித்திகாவும். எது நடக்கணும்னு நினச்சனோ அது நடக்கலை, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடக்குது. உடனே வேக வேகமாக வந்து மோனிகாவும் ரித்திகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது, உங்கள் அக்கா எப்படி நம்ம யோசிக்கிற எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்குறா. அன்றைக்கி அதே மாதிரி தான் சிவா வந்து மாஸ் பண்ணான், இன்றைக்கி Ayali வந்து மாஸ் பண்ணிட்டா. என்னால் யூகிக்கவே முடியல. என்ன குடும்பமாக சேர்ந்து நான் இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சு வச்சதெல்லாம் நீ தானே சொல்கிற, நான் ஏன் அப்படியெல்லாம் சொல்ல போகிறேன்? அதுதான் எனக்கும் புதிரான புதிராக இருக்குது. ரித்திகா உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இல்லாட்டி என்ன இப்படியெல்லாம் தோக்கடிக்க முடியவே முடியாது. நீ முன்கூட்டியே வந்து சொல்லிட்டியான்னு தெரியல. என்னெல்லாம் சந்தேகப்படாதீங்க, இந்த வாட்டி என்ன பண்ணணும் சொல்லுங்கள், அதை சிறப்பாக செய்யலாம். என்ன பண்ணுறது, உன் அக்காவும் உன் மாமாவும் வந்திருக்கிறாங்க, அவங்கள மீறி நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக யோசிக்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்களா மோனிகா, நம்மளே எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த கம்பெனியில் நானும் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிற மொதல் விழா என்னை பொறுத்தளவு அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி இந்திராவுக்கு தான் வந்து பேரும் புகழும் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மேடம் ஏதோ ஒரு கவலையாக இருக்கிற மாதிரி தெரியுது, கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அது நடக்காமல் போனதுனால வருத்தத்தில் இருக்காங்க போலன்னு சொல்லி Ayali வந்து போகிற பக்கத்தில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. என்ன மேடம் அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மேடமுக்கு இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்களே, முன்னாடி இது மாதிரிலாம் ஒரு கூட்டத்தை பார்த்ததில்ல, அதனால் அவங்க இது மாதிரிலாம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவா இவன் வேற ஸ்கோர் பண்ணிட்டு போகிறானே, இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் வந்து நல்லபடியாக வந்து இங்கே இருக்கணும்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். சரி ஃபங்க்ஷனுக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஸ்டேஜுக்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து, என்ன ரித்திகா, நீ என்ன தான் வந்து அந்த சைடு இருந்தாலும் நீ நம்ம குடும்பத்தோட ஒரு பொண்ணு, அப்படி இருக்கும்போது போயும் போயும் தோக்கிற இடத்துலையா நீ போய் நிற்கிற, அதை நினச்சாதான் எனக்கே வந்து கடுப்பாக வருது. சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.